Vijay வந்து அவர் என்ன பேசுகிறாருன்னு அவருக்கு வந்து தெளிவாக தெரியுதானே புரியல. ஏன்னா மக்கள் பிரச்சனை என்ன, இன்னைக்கு மக்கள் பிரச்சனை என்ன, இன்னைக்கு சந்திக்கிறது என்ன, இதை பேசணும். இதுதான் முக்கியம். நான் எம்ஜிஆர் மாதிரி, நான் சிவாஜி மாதிரி, நான் ஜெமினி கணேசன் மாதிரி, இதெல்லாம் தேவையா? நீங்கள் என்ன செய்யணும்? அவங்கெல்லாம் வந்து இமயம் சிகரம், சும்மா கடந்து போகிற மாதிரி. இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கு எம்ஜிஆரை பற்றி தெரியாதுன்னு நினச்சின்னு நானும் எம்ஜிஆர் மாதிரின்னு சொல்லிட்டா என்ன அர்த்தம்? கட்சியில் வந்து கொள்கை தலைவர் யார் யார்?
ம். அஞ்சு பேர் வந்து சொல்லியிருந்தாரு.
அன்றைக்கி எங்கே எம்ஜிஆர் இருந்தார்? அன்றைக்கி எங்கே அண்ணா இருந்தார்? சொல்லுங்கள். அப்போது அவங்கள இன்றைக்கி மறந்துட்டாரா அந்த அஞ்சு கொள்கை தலைவர்? தொலைக்காட்சியில் வந்து ஒரு பேட்டி, அதுவும் மறைமுக பேட்டி. அந்த மாதிரி பேட்டியை உலகத்திலே இது வரைக்கும் யாருமே பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி ஒரு பேட்டி. அதில் வந்து லேட்டஸ்ட்டாக கலைஞர் கருணாநிதியும் எனக்கு ரோல் மாடல்ன்ட்டார். எந்த பிரச்சனை இருந்தாலும், அது தூய்மை பணியாளர் இருந்தாலும், கரூர் நாற்பத்தோரு பேர் துயர சம்பவம் மரணம் இருந்தாலும் சரி, எந்த சம்பவம் இருந்தாலும் என்னை வந்து நீங்கள் பாருங்கள் பனையூர்லன்றீங்க, நான் வர்றது கஷ்டன்றீங்க. எல்லாத்துக்கும் ஒரு பிம்பம், எனக்கு கூட்டம் சேர்ந்துடும், கூட்டம் சேர்ந்து கூட்டம் யாருக்கு? அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு கூட்டம் சேரலையா? கேஸுக்கு நூறுரூவா குறைப்பேன்னு இந்த அரசாங்கம் சொல்லிச்சு இல்லை, திமுக அரசாங்கம் இன்னைக்கு வரைக்கும் குறைக்கல. டீசலுக்கு நாலு ரூபா குறைப்பேன்னு சொன்னாங்களே, இன்னைக்கு வரைக்கும் குறைக்கல. பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுப்பேனாங்களே, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. அதே மாதிரி பள்ளியிலையும் கல்லூரியிலும் படிக்கிற பெண்களுக்கு, மாணவிகளுக்கு ஒவ்வொரு இடத்தையும் ஆட்டோமேட்டிக் லெண்டிங் மிஷின் என்ன இப்போ சானிட்டரி நாப்கின் சொன்னாங்கல்ல, இன்னைக்கு வரைக்கும் வைக்கலையா?
ம். ம்.
மாலில் ஆட்டோமேட்டிக் லெண்டிங் மிஷின் என்ன வச்சுருக்காங்க? டாஸ்மாக்கு பிராந்திக்கும் ஒயினுக்கும் விஸ்கிக்கும் வச்சுருக்காங்க.
ம்.
காசு போட்டால் பட்டன் தட்டினா வர்ற மாதிரி.
ம்.
அப்போ இந்த அரசாங்கத்தை யார் கேள்வி? சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு பிரச்சனையாக இருக்குது?
சார், திமுக வீழ்த்தக்கூடிய ஒரே சக்தி தவெக தான் அப்படின்னு வந்து சொல்றாரு சார். வேற எந்த கட்சிக்கும் அந்த ஒரு தைரியம் இல்ல அப்படின்ற விஷயத்த சொல்றாரு சார்.
Edappadi palanisamy ஐயாவோட தைரியம் இருக்கா? அந்த தைரியத்தை அந்த தொலைக்காட்சியில் காட்டலையே சொல்லுங்கள். ஒன்று, நீங்கள் தொலைக்காட்சியில் நான் வரல, இன்டர்வியூக்கு வரலன்னு சொல்லியிருக்கணும்.
ம்.
என்டிடிவியில் இன்டர்வியூக்கு வரலன்னு சொல்லியிருந்தா அது வேறு விஷயம்.
ம்.
எனக்கு இன்டர்வியூ இன்டர்வியூ பிடிக்கலன்னு இன்டர்வியூக்கு வரோம். ஆனால்
நீட் தேர்வு விலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் நாங்க வந்து ரத்து செய்வோம், அதான் எங்க ரகசியம் அப்படின்னு திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறார் சார்.
அப்போ இப்போ ஓட்டு போட வேணாம்ல, இப்போ அவங்க ஆட்சி வேண்டாம்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது போட்டுக்கலாம்.
ம், ம். Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். இன்று நம்முடைய அரசியல் விமர்சகர் திரு பொன்வில்சன் சார் தான் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தாவேகாவினுடைய மூன்றாவது ஆண்டு விழா இன்னைக்கு நடந்துச்சு சார். அதுல வந்து திரு எம்ஜிஆர் அவர்களை ஒப்பிட்டு விஜய் அவர்கள் பல விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். குறிப்பா நைன்டீன் செவன்டி செவன்ல அவர் பண்ண விஷயத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, விஜய் வந்து அவர் என்ன பேசுகிறாருன்னு அவருக்கு வந்து தெளிவாக தெரியுதானே புரியல.
ம்.
ஏன்னா மக்கள் பிரச்சனை என்ன, இன்னைக்கு மக்கள் பிரச்சனை என்ன, இன்னைக்கு சந்திக்கிறது என்ன, இதை பேசணும். இதுதான் முக்கியம். இதுக்கு களத்தில் வந்து போராடணும். அன்றாடம் ஒவ்வொரு பிரச்சனையாக இருக்குது, அதை பற்றி பேசணும். அடுத்தது மக்களுக்கான திட்டங்கள், ஒவ்வொரு துறை, விவசாயிகளுக்கு என்னென்ன செய்ய போகிறோம், நெசவாளர்களுக்கு என்ன செய்ய போகிறேன், மீனவர்களுக்கு என்னென்ன செய்ய போகிறேன், மாணவர்களுக்கு என்னென்ன செய்ய போகிறேன், ஆசிரியர்களுக்கு என்னென்ன செய்ய போகிறேன், இது போல் எல்லா துறையை பற்றியும் அவர்களுக்கு என்ன செய்ய, நீர் மேலாண்மை என்ன செய்ய போகிறேன், பழைய பென்ஷன் இன்றைக்கி இந்த இந்த இக்கட்டில் இருக்குது. அரசு ஊழியர்கள் என்ன செய்ய போகிறேன், அரசாங்க வேலையை என்ன செய்ய போகிறேன், எம்எஸ்எம்இ செக்டார்ஸுக்கு என்ன செய்ய போகிறேன், தனியார் துறைக்கு என்ன செய்ய போகிறேன், அரசு துறைக்கு என்ன செய்ய, இதெல்லாம் பேச வேண்டியது.
ம்.
மின்துறைக்கு என்ன செய்ய போகிறோம், மின்சார உற்பத்திக்கு, அப்புறம் வந்து நவீன டெக்னாலஜிக்கு என்ன செய்ய போகிறோம், இது எல்லாம் எக்கச்சக்க ப்ராப்ளம் தமிழ்நாட்டில் இருக்குது.
ம்.
இதை விட்டுட்டு அவர் நான் எம்ஜிஆர் மாதிரி, நான் சிவாஜி மாதிரி, நான் ஜெமினி கணேசன் மாதிரி, இதெல்லாம் தேவையா? இது நீங்கள் என்ன செய்யணும்?
ம்.
அவங்கெல்லாம் வந்து இமயம் சிகரம், அவங்க கிட்ட கூட இவர் நிற்க முடியாது.
ம்.
எம்ஜிஆர் கிட்ட இவர் நிற்க முடியுமா? எம்ஜிஆருடைய நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம மிகைப்படுத்தி சொல்ல, அவருடைய கால் தூசி அதை கூட நம்ம ஒப்புமைப்படுத்த முடியாது நிகழ்காலத்துக்கு.
ம்.
அதை யோசிச்சு பாருங்க.
ம்.
அவங்களாம் எம்ஜிஆர் அவர்கள் அதே மாதிரி தான், நம்ம காமராஜர் அவர்கள் அதே மாதிரி தான், அண்ணா அதே மாதிரி தான்.
ஆமா.
இவங்கெல்லாம் வந்து நீங்கள் ஒப்புமையே படுத்த முடியாது. அவங்க காலகட்டம்லாம் அது அது வேறு மாதிரி ஒரு பொற்காலம் அன்றைக்கு.
ம்.
அவருடைய உழைப்பு என்ன, அவர் சந்தித்த சோதனைகள் என்ன, இதெல்லாம் சாதாரண விஷயமா? அது சும்மா கடந்து போகிற மாதிரி இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கு எம்ஜிஆரை பற்றி தெரியாதுன்னு நினச்சின்னு நானும் எம்ஜிஆர் மாதிரின்னு சொல்லிட்டா என்ன அர்த்தம் அது? அப்போது இவர்கிட்ட இவர் வரும்போது என்ன எதிர்பார்க்குறாங்க? இவர் சினிமாவில் நடித்து ஒரு செரிஷ்மா ஃபிகர், ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தோற்றத்தை இருக்கிறது. அந்த கவர்ச்சிகரமான தோற்றத்திற்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதை அப்படியே அரசியலுக்கு மாற்றி எதை அறுவடை செய்ய முடியும் அப்படின்னு பார்க்குறாரு.
ம்.
அந்த ரசிகர்களுடைய கூட்டம் அரசியல் அறுவடைக்கு, அரசியல் தலைமைக்கு, அரசு தலைமை பதவியை பிடிக்கிறதுக்கு போதுமான்னு பார்த்தா கண்டிப்பாக போதாது, பத்தாது.
ம், ம், ம். ம், ம், ம்.
அப்போ என்ன செய்யணும்? நீங்கள் ஒன்று அந்த ரசிகர்களை அரசியல் வயப்படுத்தணும், தொண்டர்களாக மாற்றணும், வாக்காளர்களாக மாற்றணும். அப்படி மாற்றும் போது தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறும். அதுக்கு உங்களுடைய அனுபவம் வந்து மிகப்பெரிய உழைப்பை நீங்கள் கொடுக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி நான், ஏன்னா முதல் ஆண்டில் யார் யார் இருந்தா கட்சியில் வந்து கொள்கை தலைவர் யார் யார்?
ம். அஞ்சு பேர் வந்து சொல்லியிருந்தாரு.
அன்றைக்கி எங்கே எம்ஜிஆர் இருந்தார், அன்றைக்கி எங்கே அண்ணா இருந்தார் சொல்லுங்கள். அப்போது அவங்கள இன்றைக்கி மறந்துட்டாரா அந்த அஞ்சு கொள்கை தலைவர்?
ம்.
ஒரு வருஷத்துக்கு ஒருத்தர் ஆட் ஆகினே போகிறாரு. கொள்கை தலைவர் அவர் வச்சது என்னது? ஆனால் அம்பேத்கரை வச்சார், பெரியாரை வச்சார், கர்ம வீரர் காமராஜரை வச்சார், வீரமங்கை வேலு நாச்சியாரை வச்சார், அஞ்சலை அம்மாள் வச்சார். அவங்க வந்து கொள்கை தலைவர். கொள்கை தலைவர்கள் வழியில் தான் நீங்கள் நடக்கணும்.
ம். ம்.
அதற்கு அடுத்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷம் கழித்து பேரறிஞர் அண்ணா உள்ளே வந்துட்டார் அவர். அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்துட்டார். செங்கோட்டையன் அவர் கூடயே Jayalalitha அம்மா வேறு கூப்பிட்டு வந்துட்டார். இவங்க தான் எங்களுக்கு தலைவர்.
ம்.
இப்போ அடுத்தது இந்த ஒரு தொலைக்காட்சியில் வந்து ஒரு பேட்டி, அதுவும் மறைமுக பேட்டி. அந்த மாதிரி பேட்டியை உலகத்திலே இது வரைக்கும் யாருமே பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி ஒரு பேட்டி. அதில் வந்து லேட்டஸ்ட்டாக கலைஞர் கருணாநிதியும் எனக்கு ரோல் மாடல்ன்ட்டார். இப்போ அடுத்து இன்னொருத்தர் யாராவது கட்சியிலேருந்து போனால் வச்சுக்கோங்க, எடப்பாடியார் படம் போட்டு எடப்பாடியாரும் எனக்கு ரோல் மாடல் தான்றாரு. என்ன கொள்கை இருக்குது உங்ககிட்ட சொல்லுங்கள்? என்ன எந்த பாதையில் நீங்கள் பயணிக்க போகிறீங்க? அப்போ என்ன அர்த்தம் நீங்கள் பேசுறது? இதில் மாதத்துக்கு ஒரு தடவையோ மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ தான் வெளியே வந்து பேசவே செய்கிறீங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும், அது தூய்மை பணியாளர் இருந்தாலும், கரூர் நாற்பத்தோரு பேர் துயர சம்பவம் மரணம் இருந்தாலும் சரி, எந்த சம்பவம் இருந்தாலும் என்னை வந்து நீங்கள் பாருங்கள் பனையூர்லன்றீங்க, நான் வர்றது கஷ்டன்றீங்க. எல்லாத்துக்கும் ஒரு பிம்பம், எனக்கு கூட்டம் சேர்ந்துடும், கூட்டம் சேர்ந்து கூட்டம் யாருக்கு? அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு கூட்டம் சேரலையா? எம்ஜிஆர் இப்போ உதாரணம் காட்டுறீங்க, எம்ஜிஆருக்கு கூட்டம் சேரலையா? எம்ஜிஆர் வெளியே வரலையா? இப்போ கூட்டம் சேர்ந்து அதனால வரல, கூட்டம் சேர்ந்து அதனால வரலன்னா பனையூருக்கு போகிறாருல, அப்போ லட்சக்கணக்கானவங்க சேர்ந்துடுறாங்களா? எப்படி போகிறார் ஆஃபீஸ்க்கு? பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு போகிறாருல, அப்போ லட்சக்கணக்கானவங்க சேர்ந்துடுறாங்களா? பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு எப்படி போகிறாரு? உறவினர்கள் வீட்டுக்கு போவார்ல. இப்போ திருப்புவனத்தில் சிவகங்கையில் கோவில் காவலாளி அடித்து கொல்லப்பட்டான்ல திமுக ஆட்சியில், அப்பாவி கோவில் காவலாளி காவல்துறையால் இல்லீகல் கஸ்டடியல் டெத்து கூட கிடையாது, இல்லீகல் கஸ்டடியல் டெத்து. காவல்துறையை கூலிப்படையாக மாறி மிளகா பொடியெல்லாம் தூவி அந்த அப்பாவியை போட்டு அடித்தே சாவடிச்சிட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க. அந்த வீட்டுக்கு போன லட்சக்கணக்கான மக்கள் உடனே வந்துட்டாங்களா? அப்போது என்ன அர்த்தம் நீங்கள் பேசுறது? இப்போ இப்போ தேர்தல் நடக்க போதே பட்டி தொட்டியெல்லாம் நீங்கள் போகணும்ல, அப்போ மக்கள் எப்படி வருவாங்க? ரசிகர்கள் எப்படி வருவாங்க? ரசிகர்களை நீங்கள் கட்டுப்படுத்தி அதை ரசிகர்களை அரசியல் மயமாக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். இப்போ அதனால் அவர் பேசுறது வந்து நிறைய எதிர்பார்ப்பு, ஆனால் முழுக்க ஏமாற்றமாக தான் இருக்குது. மக்கள் அந்த ரசிகர்களை தாண்டி அன்றாட பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க சார். அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? நீங்கள் கேஸுக்கு நூறுரூவா குறைப்பேன்னு இந்த அரசாங்கம் சொல்லிச்சு இல்லை, திமுக அரசாங்கம் இன்றைக்கி வரைக்கும் குறைக்கல. டீசலுக்கு நாலு ரூபா குறைப்பேன்னு சொன்னாங்களே, இன்றைக்கி வரைக்கும் குறைக்கல. பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுப்பேனாங்களே, இன்றைக்கி வரைக்கும் கொடுக்கல. அதே மாதிரி பள்ளியிலையும் கல்லூரியிலும் படிக்கிற பெண்களுக்கு, மாணவிகளுக்கு ஒவ்வொரு இடத்தையும் ஆட்டோமேட்டிக் லெண்டிங் மிஷின் என்ன இப்போ சானிட்டரி நாப்கின் சொன்னாங்கல்ல, இன்றைக்கி வரைக்கும் வைக்கலையா? மாலில் ஆட்டோமேட்டிக் லெண்டிங் மிஷின் என்ன வச்சுருக்காங்க? டாஸ்மாக்குக்கு பிராந்திக்கும் ஒயினுக்கும் விஸ்கிக்கும் வச்சுருக்காங்க. காசு போட்டால் பட்டன் தட்டினா வர்ற மாதிரி. அப்போ இந்த அரசாங்கத்தை யார் கேள்வி? சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு பிரச்சனையாக இருக்குது? இன்றைக்கி கூட பாருங்கள், போன வாரம் இது நம்ம நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜ் கேன்டீனில் பாவி பெண் வேலைக்காக வந்தால் அவளை அந்த கேன்டீன் முதலாளி அவன் முத்து செல்வம் திமுககாரர் தொடர்ந்து பாலியல் துன்பு துன்புறுத்தல் பண்ணி கூட்டு பாலியல் பண்ணி இன்றைக்கு எந்த அளவுக்கு கேவலப்படுத்தியிருக்காங்க அவ பாருங்கள். இப்போ இதையெல்லாம் நம்ம தட்டி கேட்டு பேசணும்ல.
எட்டரை கோடி மக்களின் பாதுகாப்பாக இருக்கிற ஸ்காட்லாந்து யார்டுக்கு இடையாக இருந்த காவல்துறையின் தலைமை பதவி எது? அதுதான் டிஜிபி பதவி.
அது என்ன போடாம வச்சு.
டிஜிபி பதவி யாரை போட்டிருக்காங்க? ஒரு பொறுப்பு டிஜிபியை போட்டு, அதுவும் எட்டு சீனியருக்கு அடுத்து இருக்கிற ஒன்பதாவது ஜூனியரை கொண்டாந்து பொறுப்பு டிஜிபின்னு போட்டு, அந்த பொறுப்பு டிஜிபி உடம்பு சரியில்லாமன்னு அவர் வீட்டுக்கு போயிட்டாரு லீவ் போட்டு, அந்த பொறுப்பு டிஜிபிக்கு இன்னொரு பொறுப்பு டிஜிபி.
ம். ம்.
இப்போ அந்த அரசாங்கம் எந்த நிலைமையில் இருக்குது? இதெல்லாம் யார் கேட்குறது? இதை விட்டுட்டு நான் திருக்குறள் இப்படி எழுதியிருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி எழுதி, இதெல்லாம் பேச்சா இது? அப்போது விஜய் களத்துக்கு வரணும்னா அனுபவம் வேண்டும், இன்னும் சோதனைகளை சந்திக்கணும், மக்கள் பிரச்சனைகளை சந்திக்கணும், தொண்டர்களை கட்டுப்படுத்தணும், ரசிகர்களை கட்டுப்படுத்தணும், இதெல்லாம் நிறைய இருக்குது.
ம்.
இதெல்லாம் வந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இல்லைன்னா நீங்கள் என்னென்னா நீங்கள் என்ன செய்வீங்கன்னா ஒரு கேம் ஸ்பாய்லராக இருப்பீங்க. ஒரு மக்கள் விருப்பத்திற்கு மாறாக ஒரு ஆட்சி வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருவீங்க.
ம்.
நீங்கள் யாரை விரும்பலையோ, யார் உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, யார் உங்களை ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, யார் கரூர் சம்பவத்தில் மறைமுகமாக பின்னாடி இருந்தாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களே நீங்கள்.
ம்.
அப்போ என்ன செய்ய வரீங்க நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல சார், திமுக வீழ்த்தக்கூடிய ஒரே சக்தி தவெக தான் அப்படின்னு வந்து சொல்றாரு சார். வேற எந்த கட்சிக்கும் அந்த ஒரு தைரியம் இல்ல அப்படின்ற விஷயத்த சொல்றாரு சார்.
எந்த தைரியம்? நாம் தமிழருக்கு கூட தீமா இவருக்கு தைரியம் இருக்கா?
ம்.
Edappadi palanisamy ஐயாவோட தைரியம் இருக்கா? அந்த தைரியத்தை அந்த தொலைக்காட்சியில் காட்டலையே சொல்லுங்கள். ஒன்று, நீங்கள் தொலைக்காட்சியில் நான் வரல, இன்டர்வியூக்கு வரலன்னு சொல்லியிருக்கணும்.
ம்.
என்டிடிவியில் இன்டர்வியூக்கு வரலன்னு சொல்லியிருந்தா அது வேறு விஷயம்.
ம்.
எனக்கு இன்ட்ரி இன்டர்வியூ பிடிக்கலன்னு இன்டர்வியூக்கு வரோம். ஆனால் ஆஃப் the camera, அது என்னது ஆஃப் the camera? இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
புதுசா இருக்கு சார்.
ஆ, உலகத்திலே எங்கேயும் இல்லை. முதல் முதலாக விஜய் தான் சரித்திரத்தில் அது சாதனை படைத்திருக்கார்.
ம்.
ஆஃப் the camera ஒரு இன்டர்வியூ பண்ணலாம். நம்ம பத்திரிகை இன்டர்வியூ அந்த காலத்தில் கேள்விப்பட்டிருக்கோம். ஊடகம், காட்சி ஊடகம் இல்லாத காலத்தில் பத்திரிகை இன்டர்வியூ எடுப்பாங்க.
ம், ம், ம்.
எடுத்த பிறகு அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா ஏதாவது தவறாக சொல்லிட்டாருன்னா நாளைக்கு இல்லைன்னு அதில் திருப்பி காமிப்பாங்க, ஏதாவது எடிட் பண்ணுவான்னு காமிச்சு போடுவாங்க, அவ்வளோதான்.
ம், ம்.
ஆன் the camera வந்து ஆன் the camera லைவில் வருது, இல்லை ரெக்கார்ட் பண்ணி கூட போடுவாங்க. ஆன் the camera கேமராவில் வர்றது தானே சார் வீடியோ, அதுதானே முக்கியம்.
ம், ம்.
ஆஃப் the camera என்ன இது?
ம்.
என்ன செய்வாங்க? இப்போ நம்ம கூட இருக்கிறோம், கேமரா முன்னாடி என்ன பேட்டியோ நீங்கள் என்ன கேள்வினா கேட்கலாம், என்ன கேள்வினா பதில் சொல்லணும்.
சரி. ம்.
அப்புறம் கேமரா ஆஃப் பண்ண பிறகு தனியாக சில ஏதாவது பேசுவோம், ஏதாவது பேசலாமா அப்படின்னு, அது வந்து நம்ம சொல்ல முடியாது அப்படின்றது ஆதாரம் இருக்காது அப்படின்றக்காக சில விஷயங்கள் நம்ம சும்மா தான் எதாவது பேசுவோம்.
ம், ம். ம். ம், ம்.
நீங்கள் மொத்தமே ஆஃப் the camera பேசுனீங்கன்னா அதையும் அந்த ஃபேமஸ் தொலைக்காட்சி, தேசிய தொலைக்காட்சி, நேஷ்னல் லெவல் தொலைக்காட்சி வீட்டில் போய் ஆஃப் the camera எடுக்கிறதுக்கு எப்படி ஒத்துக்கிறாங்க? இப்போ அது அது எவ்வளோ பெரிய அசையும். அந்த ஒரு நேஷ்னல் டிவி டெலிகாஸ்ட்லேயே அந்த இன்டர்வியூஸ்லேயே யாருடைய சாதனை என்ன, யார் மக்களுக்கு சேவை செய்கிறான்னு தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம். திரு Edappadi palanisamy அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கிட்ட அந்த ஒரு எல்லா கேள்விகளுக்குமே அந்த பதில் சொல்லியிருந்தார்.
ஆ இப்போ அதுதான் முக்கியமாக நான் சொல்கிறேன். நம்மளுக்கு வந்து விஜயோ மற்றவங்களோ தனிப்பட்ட முறையில் இருக்காது. நீங்கள் அந்த அளவீடு வச்சுக்கோங்க, அதை ஒரு ஸ்கேலாக வச்சுக்கோங்க. ஒரு என்டிடிவி இன்டர்வியூ தான் ஃபேமஸ் இன்டர்வியூ, எல்லாம் நிறைய பேர் கொடுத்தாங்க.
ம், ம்.
அது ஃபேமஸ்ஸு, தொலைக்காட்சியும் ஃபேமஸ்ஸு, நேஷ்னல் லெவல் எக்ஸ்போசர் ஒன்று.
ம், ம்.
அதில் நாலு முனை போட்டின்னு நம்ம சொல்கிறோம், எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு முனை போட்டி தான்.
ம். ம்.
அதுலேயும் ரெண்டு முனையிலையும் எப்படி இருக்குது பாருங்க. இப்போ நீங்கள் அதை சொல்கிற ஒருத்தர் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் எங்கே பேட்டி கொடுக்குறாரு?
ம்.
வீட்டுக்கு வாங்க, ஆனால் கேமரா இருக்கக்கூடாது, என்ன சொல்கிறோன்றது வெளியே தெரியக்கூடாது, நம்ம ஒத்துக்கிட்ட பிறகு நீங்கள் வெளியே சொல்லணும்.
வீட்டுக்கு. ம்.
அதையும் அவங்க வெளியே வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் நாங்கள் கேமரா இல்லாமல் தனியாக எடுத்தோம், இந்த மாதிரி பேட்டி எங்கேயுமே நடந்ததில்லை.
ம்.
அது தெரிஞ்சிச்சா முதலமைச்சர் வேட்பாளருடைய கெப்பாசிட்டி எப்படின்றது.
ம், ம்.
அடுத்து எடுத்துக்கோங்க, இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் மேடையில் நின்று பேப்பரை வச்சுட்டு படிக்கிறார்.
சரிக்கிறார்.
எல்லா கேள்விக்கு பேப்பரில் இருந்து என்ன பதில், நீங்கள் என்ன கேள்வி கேட்க போகிறீங்க, என்ன சொல்கிறதுன்னு எப்படி உங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா?
ம், ம். ம்.
எப்படி பேப்பரை வச்சுட்டு பதில் சொல்ல முடியும்? இப்போ சில புள்ளி விவரங்கள் டேட்டாஸை சொல்லலாம், அரசாங்கத்தை பற்றி நிர்வாகத்தை பற்றி டேட்டாஸ் வேணும்னா அதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு சொல்லுவீங்க.
ம்.
திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் அதை நீங்கள் ஒரு பேப்பர் நோட் பண்ணி வச்சு சொல்லுவீங்க. சாதாரண கேட்குற கேள்விகள்லாம் அப்படியே பதில் சொல்லணும்ல, அதுதானே இன்டர்வியூ.
ம்.
பேப்பரை வச்சுட்டு சொன்னார் பார்த்தீங்க, துணை முதலமைச்சர் ஸ்டாலின் பேப்பரை வச்சுட்டு அப்படியே அதை பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கா பாருங்க.
உதயநிதி ஸ்டாலின். ம்.
ஆனால் பாமரன் கிராமத்தில் அரசாங்க பள்ளியில் படித்தவர், ஒரு கார்ப்பரேஷன் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஒரு விவசாயி Edappadi palanisamy எதிர்கட்சி தலைவர் இத்தனைக்கும் எப்படி வந்து ரெஸ்பாண்ட் பண்ணி போல்டாக உக்காந்து மூன்று பேர் கேள்வி கேட்குறாங்க என்டிடிவி.
ம்.
மூன்று பேரும் கேள்வி கேட்கறதுல ஜாம்பவான்கள், முன்னணி களப்பணியாளர்கள் அவங்க.
ம். ம்.
அவங்க கேள்வி கேட்குறாங்க, எல்லா கேள்விக்கும் நேரடியாக பதில் சொல்கிறாங்க, ஸ்பான்டேனியஸாக. எப்படி இருக்குது பாருங்க. அப்போ வித்தியாசம் எவ்வளோ பெரிய வித்தியாசம். அப்போ அப்போ யார் கையில் இந்த தேசம் வந்து இந்த இந்த நாடு வந்து இந்த தமிழ்நாடு வந்து பாதுகாப்பாக இருக்கும்னு மக்கள் நினைப்பாங்க?
ம்.
அப்போ பாருங்கள், எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க.
ம், ம்.
கூட்டணியை பற்றி கேட்குறீங்களா? கூட்டணியில் முரண்பாடை பற்றி கேட்குறீங்களா? தேசிய அளவில் பற்றி கேட்குறீங்களா? மாநில அளவில் பற்றி கேட்குறீங்களா? என்னுடைய ஆட்சியில் நடந்தது பற்றி கேட்குறீங்களா? என்னுடைய தோல்வியை பற்றி கேட்குறீங்களா? எங்கள் ஆட்சியில் ஊழல் நடந்துச்சுன்னு குற்றச்சாட்டு இருக்குது, அதை பற்றி கேட்குறீங்களா? என் மேலேயே குற்றச்சாட்டு இருக்குது, நாலாயிரத்தி எட்நூறு கோடின்னு குற்றச்சாட்டு இருந்துச்சு, அதை நான் நீதிமன்றத்தில் போய் நிரூபிச்சுட்டு வந்தேன், நான் நிரபராதின்னு.
ம். ம், ம்.
ஆனால் வழக்கு போட்ட ஆர்எஸ் பாரதி வாபஸ் வாங்கிடுவேன்னாரு எனக்கு எதிராக.
ம், ம்.
அப்போ என்ன சொன்னார் Edappadi palanisamy? நான் வாபஸ் வாங்க விட மாட்டேன். யார்? குற்றம் சாட்டப்பட்டவரே சொல்கிறாரு, நான் வாபஸ் வாங்க விட மாட்டேன்.
ம்.
ஏன்னா சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பேசிட்டார், நான் இந்த மாதிரி ஊழல் பண்ணேன்னு.
ம், ம். ஊழல் பண்ண.
அது சட்டமன்றத்தில் பதிவாயிருக்குது.
ம்.
இன்றைக்கி இல்லை நாளைக்கு தலைமுறை அது பார்க்கும், என் மேலே கரை படிஞ்சதாக தெரியும், நீங்கள் வேப்ப வாபஸ் வாங்கினா வாபஸ் வாங்க விட மாட்டேன், வழக்கை நடத்தி நிரபராதின்னு வந்தேன்னு அங்கே சொன்னாரா இல்லையா?
ம்.
எல்லா விஷயமும் சொன்னார்ல. திமுக ஆட்சியை பற்றி கேட்டாங்க, நெருடலான கேள்வியெல்லாம் கேட்டாங்க, அவருக்கு சங்கடம் கொடுக்குற கேள்வியெல்லாம் கூட கேட்டாங்க.
ம், ம்.
அதெல்லாம் கேட்டுக்கினாரு.
ஆனா எந்த கேள்விக்குமே ஒரு ஒரு கோவமாவோ இல்ல வந்து அந்த மாரிலாம் அவர் எது எல்லாமே சிரிச்சுட்டே ரொம்ப இதுவா பண்ணாரு சார்.
எல்லாமே சிரிச்சுட்டு எப்படி பேசினார் பாருங்க. அதையும் இக்கட்டான கேள்வி கேட்குறாங்க, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகிற தேர்தலா இல்லைன்னா எடப்பாடியை முதலமைச்சராக்க தேர்தலா?
ம், ம். ம், ம்.
இது இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் ஏதாவது இருக்குதா? ரெண்டும் ஒன்று தான்.
<laughs> அ அது
அதுக்கும் சிரிச்சுட்டே பதில் சொல்கிறார். குடும்ப ஆட்சியை விரட்டுற தேர்தல் எவ்வளோ அழகாக சொல்கிறார் அவர். அப்போது அது அதுதான் யதார்த்தமான ஒரு அரசியல்வாதி, அவர் ஆளுமை மிக்க அரசியல்வாதி.
ம்.
காலம் கொண்டு வந்து உட்கார வச்சது பாருங்க. இன்னைக்கு அதிமுக நினச்சிருக்குமா?
ம்.
அதிமுகவில் வாரிசு அடையாளம்னு ஏதாவது இருந்துச்சா?
இல்ல.
ஒன்றுமே கிடையாது. Jayalalitha அம்மா மறைவுக்கு பிறகு பெரிய கேள்விக்குறி.
ம்.
ஐயோ, இவ்வளோ பெரிய கட்சியை வந்து கட்டி காப்பாற்றுற ஆளுமை மிக்க தலைவர், செரிஷ்மா உள்ள தலைவர், எல்லா லாங்குவேஜும் அவங்களுக்கு தெரியும், எல்லா துறையிலையும் ஆளுமை, அந்த மாதிரி ஒரு தலைவரை அடையாளம் காட்ட முடியாத அப்படின்ற, இல்லைன்னா குடும்ப வாரிசாக இருந்தால் கூட சரி, ஒன்றுமே தரலனா கூட இவர் தான் அப்படின்னு அடையாளம் காட்டிடலாம்.
ம். ம்.
அந்த மாதிரியும் அடையாளம் கிடையாது. அப்போ அதிமுக கட்டி காக்கிறது யார்? அப்போ காலம் கொண்டு வந்து ஒரு தலைவரை உட்கார வச்சிருப்பார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் பிப்ரவரி ஆட்சிக்கு வரும்போது இவர் ஒரு மாதம் இருப்பாரா, ரெண்டு மாதம் இருப்பாரா, மூணு மாதம் இருப்பாரா தான் எல்லாருமே நம்மள மாதிரி ஆள் கூட நினச்சிருப்போம்.
ம். ம், ம்.
இவர் என்ன தெரியும்? அந்த நாலரை வருஷம் ஆட்சியை பார்த்தீங்களா, என்ன அருமையான ஆட்சி. அந்த ஆட்சியை கொடுத்தது, அந்த ஆட்சியோட அருமை எப்போ தெரியுதுன்னா மக்களுக்கு இப்போ திமுக ஆட்சி நடக்கும்போது தான் தெரியுது.
ம். ம், ம்.
சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, அஞ்சு லட்சம் கோடி கடன், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கஞ்சா போதை கலாச்சாரம், அப்புறம் ஜாதி கொடுமைகள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, எல்லா துறை மக்களுக்கும் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஏமாற்றிட்டு அவங்களெல்லாம் அடித்து உடைச்சி திருப்பி திருப்பி எங்கே இங்கே கைது பண்ணால் கொண்டு போய் கிளம்பாக்கத்தை தாண்டி எங்கேயோ காட்டுக்குள்ளே விடுறாங்க.
பெண்கள். ம், ம்.
நீங்கள் திருப்பி வர முடியாதுல்ல. எவ்வளோ அராஜகம் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே ஊடகங்களில் மீம்ஸு போட்டாலும் சரி, ஏதோ ஒரு ஒரு யூடியூப் சேனலில் ஒரு ஒரு கருத்தை எதிர்கருத்து சொன்னாலும் சரி, என்ன செய்றீங்க? கொண்டு போய் வீட்டில் போய் சாணத்தை கலக்கிறது, அப்புறம் கழிவை க மலத்தை கலந்து ஊற்றுறது, இல்லைன்னா அவங்கள கைது பண்ணி உடனே அவங்க மேலே ஒன்று கஞ்சா வழக்கோ இல்லைன்னா குண்டர் சட்டம்.
ம். ம், ம்.
விவசாயிகள் மேலே குண்டர் சட்டம் போட்ட அரசாங்கம் உலகத்துலேயே எங்கேயா பார்த்துருக்குமா சொல்லுங்கள்?
ஒரே அரசாங்கம். ம்.
திருவண்ணாமலையில் மேல்மாவி பகுதியில் சிப்காட் எக்ஸ்டென்ஷன், அந்த விவசாயிகள் என்ன செய்கிறாங்க?
ம், ம்.
ஐயா நான் உழைச்சி உயிரோட மூணு தலைமுறையாக இந்த மண் எனக்கு சொந்தம் ஐயா, இதில் தான் நான் விவசாயம் பண்ணுறேன். அந்த விவசாயிகளை விதை நெல் முதற்கொண்டு அந்த நாற்று முதற்கொண்டு எனக்கு உயிர் மாதிரி அது, அதை விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த நிலத்தை நான் தக்க வைக்கிறதுக்காக அறப்போராட்டம் நடத்தினா அவங்களே கைது செய்து சாயங்காலம் விடுவாங்க.
ம்.
இதுதான் வழக்கம் எப்போவுமே. இல்லை போராட்டம் நடத்துறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருவாங்க, மாத கணக்கில் போராட்டம். ஆனால் கைது செய்து குண்டர் சட்டம் போட்டாங்க தெரியுமா இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம்.
ம், ம்.
அது எவ்வளோ பெரிய கொடுமை.
இப்போ இதெல்லாம் வந்து இந்த தேர்தலில் எதிரொலிக்குமா இல்லையா?
சார், கொடுத்த வாக்குறுதிகள நிறைவேற்றல அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க சார். நீங்க சொன்ன மாரி எல்லா அரசு துறை ஊழியர்களுமே போராடுறத நம்மளால பார்க்க முடியும். நம்ம சென்னையில சும்மா அப்படி சுத்தி வந்தா கூட அங்கங்க போராட்டங்கள் நடக்கிறத நம்மளால பார்க்க முடியாது.
ஆமாம்.
இன்னைக்கு துணை முதல்வர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அந்த நீட் தேர்வு விலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் நாங்க வந்து ரத்து செய்வோம். அதான் எங்க ரகசியம் அப்படின்னு திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு சார்.
ம் அப்போ இப்போ ஓட்டு போட வேணாம்ல, இப்போ அவங்க ஆட்சி வேண்டாம்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது போட்டுக்கலாம், இப்போ வேண்டான்னு சொல்லிடலாம்ல, அது சொல்லிடலாம்ல அவர்.
ம், ம்.
இப்போ எங்களுக்கு ஓட்டு போடாதீங்க வேண்டாம், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் போடுங்கன்னு. அப்போது இல்லைன்னா போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தவறாக சொல்லிட்டோம், நாங்கள் அதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறோம்னு சொல்லலாம்ல.
ம், ம். ம்.
தேர்தல் பிரச்சாரத்தப்போ என்ன சொன்னார்? அப்பாவி மக்கள்கிட்டையும் மாணவர்கிட்டையும் பெற்றோர்கிட்டையும், நீட்டோட ரகசியம் என் பாக்கெட்டில் இருக்குது, இப்போ இதை வெளியே விட்டால் முதலமைச்சராக இருக்க எடப்பாடி காப்பி அடிச்சிடுவார்.
ம், ம்.
நாங்கள் வந்த உடனே எங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் தானே, அப்போ தானே வாக்குறுதி கொடுத்தீங்க.
ம்.
அப்போ நாடாளுமன்ற தேர்தலா? அப்போ ராகுல் மோடியா தேர்தலா? அப்போ எடப்பாடியா ஸ்டாலின் தானே தேர்தல்? அந்த தேர்தல் தான் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க.
ம்.
இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஓட்டு போட்டிங்கன்னா முதல் கையெழுத்து நாங்கள் போட்டுருவோம், அந்த ரகசியம் எங்கள் பாக்கெட்டில் இருக்குது, எப்படி வாங்கணும்னு தெரியும் மோடிக்கிட்ட, அதை நாங்கள் வாங்கிடுவோம் சொன்னார்ல.
ம், ம்.
எல்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் அதுலேயும் ஒரு வார்த்தை சொன்னார், ஒன்றும் இல்லை, மானம் ரோஷம் சூடு சொரணை இருந்தால் நீட்டை ரத்து பண்ணிடலான்னாரு.
ம்.
இப்போ இன்றைக்கி அது என்ன கேள்வி? இப்போ அதை விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கு போயிட்டார். அப்போ அதுதான் அவங்க பேச்சுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது.
ம்.
ஏனென்றால் என் வாரிசு அரசியலுக்கு வராதுன்னு வாங்க வந்துடுவாங்க.
ம்.
இந்த உதயநிதியே பேட்டி கொடுத்தார்ல, இப்போ உங்களை மாதிரி ஒரு நடிகை பேட்டி எடுத்தாங்க, பேட்டி எடுக்கும்போது என்ன சொன்னார்? நான் அரசு ஆமாம் அரசியல் தலைவரோட பையனாக இருக்கிறேன்ற ஒரே காரணத்துக்காக நான் ஒன்றும் அரசியலுக்கு வரணும்னு அவசியம் கிடையாது, என்னை விட உழைச்சவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க அரசியலில், அவங்க வரட்டும் அப்படின்னு சொன்னார்ல.
அரசியலுக்கு வர எண்ணம் இல்ல. ம். ம்.
பின்ன இப்போ ஸ்டாலினும் சொன்னார், என்னுடைய சம் ஆமாம் என்னுடைய மகனோ மருமகளோ பிள்ளைகளோ இல்லை ரத்த சம்பந்தமோ கண்டிப்பாக அரசியலுக்கு வரமாட்டாங்க வரமாட்டாங்க வரமாட்டாங்கன்னாரு.
இல்ல, திரு ஸ்டாலின் அவர்களே சொன்னாரு சார். என்னோட பையன் வந்து அரசியலுக்கு வரமா ம்.
மூணு தடவை சொன்னார்.
ம், ம்.
இதெல்லாம் கனிமொழி அம்மா சொன்னாங்க, அவர் அரசியலுக்கு வரமாட்டாருன்னு எல்லாம் சொல்லிட்டு சொல்லி சொல்லி செய்தது தானே.
ம், ம்.
கேட்டால் இல்லை இல்லை மக்கள் தேர்ந்தெடுத்தாங்கன்னுவாங்க. மக்கள் கட்சி தலைவர் யாரை நிறுத்தினாலும் தேர்ந்தெடுப்பாங்கல்ல.
ம், ம்.
நீங்கள் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் இந்த தடவை உதயநிதி நிறுத்தாங்க, இதுக்கு முன்னாடி யாரை நிறுத்தியிருந்தாங்க? அப்போ மக்கள் தேர்ந்தெடுக்கலையா?
ம்.
இல்லை மற்ற தொகுதியெல்லாம் வேறு ஆள் தான் நிறுத்தியிருந்தார், அப்போ மக்கள் தேர்ந்தெடுக்கலையா? சரி, மக்கள் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்தாங்க, அவருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் கொடுத்தது யார்?
ம்.
இவர் தானே கொடுத்தாரு.
துணை முதல்வர்.
இப்போ துணை முதலமைச்சர் கொடுத்தது யார்? இவர் தானே கொடுத்தாரு.
அது கட்சியோட முடிவுன்றாங்க சார்.
க அதாங்க கட்சியோட முடிவு எப்போவுமே ஒரு குடும்பத்துக்கு தான் இருக்கும். ஏன்னா கட்சி அந்த மாதிரி முடிவு எடுக்கும், அவ்வளோதானே.
ம், ம், ம்.
புரியுதா? இப்போ கட்சி அந்த மாதிரி தான் முடிவு எடுக்கும்னு சொன்னால் எப்படி அது?
ம்.
அதுதானே பிரச்சனை.
சார்.
துரைமுருகன் சொன்னார்ல, முதலமைச்சர் பதவி கொடுத்தா வாங்க மாட்டேன்னு.
ம். <laughs>
அப்போ மக் கட்சி மொத்தமும் எதிர்ப்பு தெரிவிச்சுதா துரைமுருகனுக்கு, அவர் கொடுக்கவே கூடாதுன்னு?
ம்.
பின்ன
ம். அவருக்கு இல்லாத அனுபவமா சார் திரு உதயநிதிக்கு இருக்க போது?
எத்தனை பேர் இருக்கிறாங்க? அத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல கட்சியில். நீங்கள் மற்ற தலைவருடைய வாரிசுன்னு சொன்னீங்கன்னா அது பெரிய அடையாளம் நம்ம பெருசாக சொல்ல முடியாது.
ம்.
எல்லா கட்சியிலையும் ஏதோ விதிவிலக்காக ஒன்று ஒன்று இருக்கும். ஒரு மாவட்ட பையன், மாவட்ட பல எம்எல்ஏ பையன், இல்லை எம்பி பையன் இருப்பான்.
ம், ம்.
எப்படின்னா அவங்க அப்பா பையனுக்கு பரிந்துரை பண்ணுவார். முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது யார்? தலைவர் தான்.
கட்சியினுடைய தலைவர்.
தலைவர் தான் முடிவெடுக்கும். அப்போ அதை வந்து பெரிய வாரிசாக சொல்ல முடியாது. ஆனால் இதில் தலைவர் வந்து பிள்ளைக்கு முடிவு எடுக்கிறாருல்ல. மற்றவங்க பிள்ளைன்னா அப்பா பரிந்துரை தான் பண்ண முடியும்.
சரி.
இது சொந்த பிள்ளைக்கு தலைவர் தானே முடிவு எடுக்கிறாரு.
ம், ம்.
அதை எல்லாரும் ஏற்றுக்க போகிறாங்க. தலைவர் சொன்னார்னா ஏற்றுக்காம எப்படி இருப்பாங்க சொல்லுங்கள்?
ம், ம், ம்.
அதனால் ஏற்றுக்க போகிறாங்க.
பல தகவல்கள் எங்களுக்காக தெரிவிச்சீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.